ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் பூசணிக்காய் போட்டு மோர் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மோர் குழம்புக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா, சின்ன குட்டி குட்டி மிளகா ஒரு 8 மிளகா எடுத்து வச்சுருக்கேன். குருமிளகா அரை ஸ்பூனு, ஜீரகம் அரை ஸ்பூனு, கடுகு ஒரு 1/4 ஸ்பூனு, தேங்காய், பருப்பும் பச்சரிசியும் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய் ஒரு துண்டு எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணி எடுக்கணும் இதுவை. தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கிளாஸ் தயிரை அடித்து வச்சுருக்கேன். வாங்க அரைச்சிட்டு வந்து எப்படி கலக்கி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். மோர் குழம்பு வைக்கிறதுக்கு முதல்ல பூசணிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு தக்காளியும் போட்டு அடுப்பில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி வேக வச்சிடலாம். வெந்துட்டுருக்கு. 2 உப்பு போட்டுருவோம் அதில். அப்போ தான் காயில் உப்பு பிடிக்கும். பூசணிக்காயில் தண்ணி இருக்கிறனால தண்ணி ஜாஸ்தியாக இருக்குது. காய் நல்லா வெந்துருச்சு. தேங்காய் அரைச்சதை ஊற்றிடலாம். மிக்சி ஜார் கழுகுன தண்ணியும் ஊற்றலாம். ரொம்ப தண்ணி ஊற்றலை. நல்லா கொதித்து பச்சை வாசம் போகட்டும். நல்லா கொதித்து பச்சை வாசம் போயிடுச்சு. அதில் நம்ம தயிர் ஊற்றிடலாம். தயிரை ஊற்றி நம்ம கொதிக்க விடக்கூடாது. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு தாளிக்கிறதுக்கு கரண்டி வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கடுகு போட்டுடலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. வரமிளகா போட்டுடலாம். கருவேப்பிலையும் போட்டுருவோம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுருவோம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். குழம்புல ஊற்றிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன், ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.